ராமராமா. 19ஆம் தேதி நவம்பர் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி சௌமிய வாசரஹ புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி திதி காலை 10 மணி 11 நிமிடம் வரை, பின்பு அமாவாஸ்யா அமாவாசை. சுவாதி நட்சத்திரம் காலை 9 மணி 5 நிமிடம் வரை, பின்பு விசாகா நட்சத்திரம். சௌமிய யோகா சகுனி கரணம். இன்னைக்கு சர்வ அமாவாசை. எல்லாரும் தர்ஷஸ்ராத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை பிரயுக்தமான ஸ்ராத்தத்தை தர்ப்பணத்தை அனைவரும் அனுஷ்டிக்கணும். அப்பா அம்மாவுக்கு தர்ப்பணங்கள் பண்ணணும், பண்ண வேண்டியவா. இன்னைக்கு கங்கா கர்ஷணம் அப்படின்னு திருவிசைநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமம், பெரிய க்ஷேத்திரம், கும்பகோணம் ஜில்லால இருக்கக்கூடியதான ஒரு பெரிய க்ஷேத்திரம். அதுல ஸ்ரீதர ஐயாவாள் அப்படின்னு ஒரு பெரிய மகான், அவருக்காக அவர் வீட்டு கொள்ளையில இருக்கக்கூடிய கிணறுல கங்காதேவி ஆவிர்பவிச்சதான ஒரு பெரிய புண்ணிய காலம். ரொம்ப விசேஷமாக இந்த திருவிசநல்லூர்ல இந்த உற்சவமானது கொண்டாடப்படுறது. ராகு காலம் இன்னைக்கு மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
இன்று கங்கா ஆகர்ஷணம் என்று குறிப்பிட்டீர்கள், இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
ஆகர்ஷணம் அப்படின்னா ஈர்ப்பது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தரை பார்த்தாலே அவ கிட்ட போய் பேசணும்னு தோணும் இல்லையா? சில பேர் பார்த்தா தோணும். அப்ப அவர்கிட்ட ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்படி ஆகர்ஷணம், கங்காகர்ஷணம், கங்கைய ஆகர்ஷிச்சுட்டார், ஈர்த்து விட்டார். யாருன்னார்? ஸ்ரீதர ஐயாவாள் அப்படிங்கிற ஒரு பெரிய மகான். அவர் பெரிய சிவபக்தர், மகா தபஸ்வி, பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரன் ஆனவர். சதாசிவ பிரம்மேந்திராள், போதேந்திராள், ஸ்ரீதர ஐயாவாள், இந்த 3 மகான்களும் ஒரே காலத்துல வாழ்ந்தவர்கள் அப்படின்னு சரித்திரம் நம்மளுக்கு குறிப்பிடுறது. இந்த ஸ்ரீதர ஐயாவாள் தங்களுடைய பைத்திருக்கமான ஒரு தினத்துல, அதாவது பித்ருஸ்ராத்தம் தினத்துல ஏதோ சிறிது தவறு நடந்து விட்டது அப்படிங்கிறதுனால அந்த கிராமத்துல இருந்ததான விற்பன்னர்கள்லாம் சேர்ந்து, நீ கங்கையில போய் குளித்து விட்டு வந்தாதான் சுத்தி அடைவ, நீ பண்ண பாபமானது தீரும் அப்படின்னு சொல்ல, ஸ்ரீதர் ஐயாவால் பரமேஸ்வரனை பிரார்த்திக்க, கங்கையை பிரார்த்திக்க, அவருடைய கொள்ளையில இருக்கக்கூடிய வீட்டு கொள்ளையில இருக்கக்கூடிய கிணறு பொங்க ஆரம்பிச்சுடுத்து. திடீர்னு அதுல இருந்து பொங்கி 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 ஜலம் வருது, கங்கா பிரவாகமாக ஜலம் ஓடுறது. இப்ப கங்கையானவள் வீட்டு கொள்ளையில ஆவிர்பவிச்சுட்டா ஸ்ரீதர் ஐயாவாளுடைய வீட்டு கொள்ளையில. அப்ப அதுலயே போய் அவர் ஸ்நானம் பண்ணார். எல்லாரும் இந்த ஆச்சரியத்தை பார்த்து ஸ்ரீதர் ஐயாவாளுடைய மகத்துவத்தை அறிந்து கொண்டார். இன்னைக்கும் அந்த உற்சவமானது சிறப்பாக கொண்டாடப்படுறது. அப்படி இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியறதுன்னார், பரமேஸ்வரனுடைய பிரசாதம் ஒரு தூய்மை, உண்மையாக உள் தூய்மை, பக்தி, ஸ்ரத்தை, தர்ம சிந்தனை இருந்தா பரமேஸ்வரன் எந்த சூழ்நிலையிலையும் பக்தனை காப்பாற்றுகிறான். அவனுக்காக எதை வேணா செய்வான் பகவான். அகம் பக்த பராதீனஹா அப்படின்னு சொல்றான் இல்லையா பகவான். அப்படி அதை உணர்த்துவதாக உள்ளது இந்த கங்கா கர்ஷணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. ராம் ராம்.